ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த பன்னிரெண்டு ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், பன்னிரெண்டு மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன மூணு நாள் நாலு நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு நாலு நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். Eight zero seven two zero four six four six seven இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம் தான். ஏன்னா சகாயாதிபதி. சகாயம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியவர், முயற்சிகளை வெற்றியடைய வைக்கக்கூடியவர். இதெல்லாம் இந்த மூன்றாம் இடத்த அதிபதி, நண்பர்கள், உடன்பிறப்புகள், அந்த அதிபதி சூரிய பகவான். அவர் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்? பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருந்தார். அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுத்தார். அதுவும் குருவோட பார்வையும் வாங்கிட்டு அற்புதமாக ஒரு பெரிய, அதாவது குருவோட குருவோட சேர்ந்து இருந்தாலும் சரி, குருவோட பார்வையை வாங்கினாலும் சிவராஜ யோகம், அற்புதமான ஒரு உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு பரபரப்பை கொடுத்தாரு, ஒரு சுறுசுறுப்பை கொடுத்தார். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றியை கொடுத்தார். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு பண வரவும் இருந்திருக்கு. அதாவது ரொம்ப நாள் இன்சென்டிவ் வந்து அதெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் கடன் சுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படை, ரொம்ப அற்புதம், ரொம்ப நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகள், இதெல்லாம். இந்த நேரத்தில் நண்பர்களின் மூலம் உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கலாம். ஆனாலும் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. ஆனால் கூட்டாளிகள் எல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் புத பகவான், அதனால் கொஞ்சம் அறிவு அதிகமாகவே இருக்கும். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னாலே அறிவோடு வேலை செய்யக்கூடாது. மற்ற ராசிக்காரங்களாம் அறிவு இல்லாமல் வேலை செய்கிறாங்களான்னு கேட்கக்கூடாது. உங்களை பற்றி சொன்னால் உங்களை பற்றி மட்டும் கேட்டுக்கோங்க, சரியா? பக்கத்தலைக்கு பாயாசம் வேண்டாம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஒரே ஒரு கவனம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா முன்கோபம் அதிகமாகலாம். ஏன்னா ஏழாம் பார்வையை அவங்க ஜென்மராசியை தான் பார்க்க போகிறார். ஆக முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி உத்தியோகம், தொழில் வியாபாரம் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறதுல எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில், நண்பர்களிடத்தில், தொழில் வியாபாரத்தில், கூட்டாளிகளிடத்தில் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஞானம் வரும், ஞானம் கிடைக்கும். சூரிய பகவான் இருக்கிற இடம் சூப்பர்னாலே உங்களுக்கு ஞானத்தின் மூலமாக ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் அவர் இருக்கிறது ஏழாம் இடம், அதனால உங்களுக்கு சில விஷயத்தில் கவனமாக இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பன்னிரெண்டு குடை அதிபதி சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சில நேரங்களில் குழந்தைகளுக்காக செலவு செய்வீங்க. குழந்தைகளுக்காக எதிர்பாராத ஒரு செலவு வரும். திடீர்னு வந்து இந்த நான் எங்களுக்கு எக்ஸ்கர்ஷன் போட்டிருக்காங்க, இன்ப சுற்றுலா, பணம் கொடு, எவ்வளோப்பா? ஐயாயிரரூபா, ஐயாயிரரூபா இந்தா, இந்த மாதிரிலாம் செலவு வரும்.
சில பேருக்கு ஆன்மீக விஷயங்களில் செலவு வரும். கோவிலுக்கு போயிட்டு வரலாம், குலதெய்வ பிரார்த்தனையை நிகழ்த்திட்டு வரலாம் அப்படின்னு அதுக்கு சில செலவுகளை செய்வீங்க. சில பேர் வந்து வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் திடீர்னு வரலாம், அவங்க அங்கே கூப்பிட்டு போங்க இங்கே கூப்பிட்டு போங்க, அதுக்கு செலவுகள். இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரமே இந்த சூப்பர் ஸ்டார் ஓன் ஸ்டார் இதுலேயே வரார். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். அப்படி யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் திட்டம் போட்டு செயல்படுவீங்க, உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உருவாகும். அதேமாதிரி தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ ரெடி பண்ணுவீங்க, எல்லாத்தையும் எல்லாம் ரெடி பண்ணி வைப்பீங்க இந்த டேட்டில். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமைகளில் சிகப்பு துணி வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேருக்கு. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் சகாயாதிபதி சூரிய பகவான் களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.